இப்போ நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு வந்து எப்போவுமே நெல்லிக்காய் வந்து ஃபுல்லாக முத்திட்டு நல்லா பெருசாக பழமாக இருந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ரீசன் என்னன்னா, அந்த கொட்டை வந்து நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். ஒரு பாதி முத்தின உடனே, ஓகேங்களா, பிஞ்சாக இருந்தாவே ஓகே தான். பாதி முத்தின உடனே என்ன பண்ணும், அதை பறிச்சுட்டு வந்து இப்போ நம்ம ஸ்டைலில் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். ஏன் பாதி முத்தின உடனேன்னு சொல்கிறேன்னா, அந்த ஒரு நடுவில் இருக்கிற கொட்டை வந்து நம்ம இப்போ நம்ம ஊறுகாய் செய்யும் போது வெந்து போயிடும். நீங்கள் அப்படியே மென்னே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கொட்டை வேஸ்ட்டே ஆகாது. மற்ற ட மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கடித்து சாப்பிட்டு துப்புறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ ஒரு முறை ஒரு ஒரு முறையும் கொட்டை வந்து சாப்பிட முடியாது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, நம்ம சாம்பாருக்கு என்ன போடுவோமோ அப்படி போட்டு தாளிச்சிக்கலாம். பொரிஞ்சு வரட்டும். இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நெல்லிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நெல்லிக்காயில் கொஞ்சம் பெருங்காய பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போது சால்ட்டும் மிளகாய்த்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தேவையோ உங்களுக்கு அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், கட் பண்ணுறேன், கமுங்கும் பாருங்கள், வந்துருச்சு, வெந்துருச்சு ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. ம் இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் எண்ணெயை வந்து குறைச்சிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணி நாம் இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.